இன்று நாம் பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஒம்போதாம் திருமொழி, திரு பரமேஸ்வர விண்ணகரம். இந்த பதிகத்தில் பார்த்தோன்னா திருமங்கையாழ்வார் என்ன ஆரம்பிப்பார்னா, முதல் பாசுரம்லாம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். எட்டு லைன் எட்டு வரி பாசுரம் மாதிரி இருக்கும். முதல் நாலு வரியில் பெருமாளை பற்றி சொல்லுவார். கடைசி நாலு வரியில் அவன் இருக்கும் இடம் பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே அப்படின்னு முடிப்பார். இந்த நாலாவது இந்த கடைசி இருக்கிற புயல இருக்கிற நாலு வரிகளிலையும் அவர் பல்லவ ராஜாவத்தனை பற்றி சொல்லுவார். அந்த மல்லையர்கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே அப்படின்னு எழுதுவார். சாதாரணமாக திருமங்கையாழ்வார் ஊர் இயற்கை வளங்களை பற்றி அதிகமாக சொல்லுவார்னு எதிர்பார்ப்போம். இந்த பதிகத்தில் மாத்திரம் என்னவோ ஊர் வளத்தை பற்றி அவர் ஒன்றும் சொல்லலை. அந்த பல்லவரா பல்லவ அரசனுடைய பெருமையை கூறி அவன் பணிகின்ற பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே என்னுடைய பெருமானின் இருப்பிடம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் எல்லா பாசுரங்களையும் ஒரு மெசேஜ். இந்த நினப்போடு படித்தா நம்மளுக்கு சுலபமாக புரியும். முதல் பாசுரம், சொல்லுவன் சொற்பொருள் தான் அவையாய் சுவை ஊறு ஒலி நாற்றமும் தோற்றமுமாய் நல்லரன் முகன் நாரணனுக்கு இடந்தான் தடஞ்சூந்தழகாய கச்சி பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பல வேந்தர் வணங்கும் கழல் பல்லவன் மல்லையர்கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே, பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே அப்படின்னு நம்ம சொல்கிற வழக்கம். திருமங்கையாழ்வார் நல்ல தூய தமிழில் பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே அப்படின்னு சொல்லுவன் சொற்பொருள் தான் அவையாய். சொல்லுவன் வன் சொல்லு அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். வன் சொல்லுன்னா என்றும் மாறாத வலிமையான சொற்களை உடைய வேதம் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. சொல்லுவனுக்கு வன் சொல்லு அப்படின்னு திருப்பி போட்டுண்டு வேதத்தை சொல்வதாக பெரியவாளோட அர்த்தம். அதுக்கப்புறம் சொற்பொருள் தான் அவையாய், அங்கே சொல்லப்பட்ட பொருள்களுக்கு அங்கே சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு பொருளாகவும் இருக்கிறான், அர்த்தமாகவும் இருக்கிறான் சுவாமி. ஸோ வேதமும் வேதத்தில் சொல்லப்பட்ட பொருளாகவும் இருக்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. முதல்ல எனக்கு சொல்லுவன் சொற்பொருள் தான் அவையாய் சுவை ஊறும் ஒலி நாற்றமும் தோற்றமுமாய். நம்முடைய ஞான இந்திரியங்கள் அஞ்சுக்கும் தேவையானதை சப்ளை பண்ணுறோம் சுவாமி. என்ன சுவை? நாக்குக்கு சுவை, ஊறு தொடுதல் உணர்ச்சிக்கு தேவையான பொருள்கள், ஒலி காதுக்கு தேவையான சத்தம், நாற்றம் வாசனை, தோற்றமுமாய் கண்கள் பார்க்கக்கூடியது எல்லாமுமாக இருக்கிறான் சுவாமி. ஸோ சொல்லுவன் சொற்பொருள் தான் அவையாய் சுவை ஊறு ஒலி நாற்றமும் தோற்றமுமாய் நல்லரன் நான் முகன் நாரணனுக்கு கிடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கச்சி. நல்லரண்ணன் அரண்ண சிவன், நல்லரண்ண நல்ல சிவன், நல்ல நான்முகன், நல்ல நாரணன் இவர்களுக்கு இடம். ஆர் இவர் இவர்களையெல்லாம் தன்னிடத்தே வைத்து கொண்டிருக்கும் நாரணனுக்கு இடம். எந்த இடம் சொல்ல வர புரிஞ்சுடலா? நல்லரந்தார் முகன் நாராயண் நாரணனுக்கு இடம்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கட்சி. தடன வயல் சூழ்ந்த அழகாய கட்சி, பொழில்கள் சூழ்ந்த அழகாய கட்சி. இந்த எக்ஸ்பிரஷன் எல்லாட்டையும் வரும். தடஞ்சூழ்ந்தழகாய கட்சி. அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பல வேந்தர் வணங்கு கழல் பல்லவன். எல்லாம் பல பல ராஜாக்கள், பல பல பெயர்களை உடைய பல பல ராஜாக்கள் வணங்குகின்ற கழலை உடைய பல்லவ மன்னன் புரிஞ்சு புரிஞ்சுதா? பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பலவேந்தர் வணங்கு கழல் பல்லவன் மல்லையர்கோன். அந்த பல்லவரா அரசனுடைய பெயர் மல்லையர்கோன். மல்லையர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. பரமேச்சுர விண்ணகரம்தான் என்னுடைய நாரணனுக்கு இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பொதுவாக சேர்ந்து படிக்கலாமா? சொல்லுவன் சொற்பொருள் தான் அவையாய் சுவை ஊறும் ஒலி நாற்றமும் தோற்றமுமாய் நல்லரண்டான் முகன் நாரணனுக்கு கிடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கட்சி பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பல வேந்தர் வணங்கு கழல் பல்லவன் மல்லையர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. இந்த பரமேச்சுர விண்டகரமதுவே அப்படின்னு படிக்க படிக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அடுத்த பாசுரம். கார் மண்ணு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலனும் மலையும் தன் உந்தித்தார் மண்ணு தாமரை கண்ணன் இடம் தடமாமதில் சூழ்ந்தழகாய கச்சி தேர் மன்னு தென்னவனை முனையில் செருவில் திரள் வாட்டிய தின்சிலையோன் பார்மன்னு பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. இது மனசுல என்னோட உங்களுக்கு கார் மண்ணு நீள் விசும்பம், நீண்ட விசும்பு, நீண்ட ஆகாயம். கார் மண்ணு மேகங்கள் நிறைந்திருக்கிற பெரிய ஆகாயம் புரிஞ்சுக்கோங்க. கடலும் கடல் புரியுது, சுடரும் சந்திரனும் சூரியனும் நிலனும் மலையும் நிலனும் மலையும் மலைகளும் எல்லாம் இவைகள்லாம் எங்கே இருக்கு? தன்னுந்தித்தார் மண்ணு தாமரை கண்ணனிடம், கண்ணன்கிடம், தன் உந்தியிலே இருக்கிறான். அவன் என்ன பண்ண தாமரை மாலை போட்டுருக்கான். தார் மண்ணு தாமரை, தாமரை மலர்கள் மலர்களால் ஆன மாலைகளை அணிந்திருக்கிற கண்ணன் இடம், அவன் இருக்கிற இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. கண்ணனிடம்னா நம்ம சாதாரணமாக ஏழாம் வேற்றுமை உருவு இல்லை, கண்ணன் கண்ணனின் இடம், கண்ணன் இடம் அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். திருப்பி படிக்கிறேன். கார் மண்ணு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலனும் மலையும் தன் உந்தி தாமரை தன்னுந்தி தார் மண்ணு தாமரை கண்ணன் கிடம் தடமாமதில் சூழ்ந்தழகாய கச்சி. தடமாமதில் சூழ்ந்தழகாய கச்சி, நீண்ட மதில்களை உடைய அழகிய கஞ்சி கண் காஞ்சி மாநகரத்திலே இருக்கிற தேர் மண்ணு தென்னவனை முனையில் தெருவில் திரள் பாட்டிய தின்சிலையோன் தேர் மண்ணு தென்னவனை அப்படின்னா ஒரு பாண்டியராஜனை இவர் ஜெயிச்சிருக்கார் இந்த ராஜா மல்லையர்கோன். அதான் முக்கியம். இந்த தேர் மண்ணு தென்னவனை புரிஞ்சுதா? முனையில் தெருவில், முனையில் சண்டை போடுற இடத்தில் அங்கே நடந்த சண்டையில், முனையில் சண்டை போடுற இடம், செருவில் நடந்த யுத்தத்தில் தேர் மண்ணு தென்னவனை முனையில் தெருவில் திரள் பாட்டிய தின்சிலையோன், அவனுடைய திரள் திறமையெல்லாம் நீங்கும்படியாக போகும்படியாக அவனை தோற்கடித்த தின்சிலையோன் வலிமையான வில்லை உடைய பார்மன்னு பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. பார்மன்னு பல்லவர்கோன் வண பணிந்த இந்த உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிற ராஜ்யத்தைன்னு புரிஞ்சுக்கோங்க. பார்மன்னு பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே. சேர்ந்து படிக்கலாமா? கார் மண்ணு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலனும் மலையும் தன் உந்தித்தார் தன் உந்தித்தார் மன்னு தாமரை கண்ணன் கிடம் தடமாமதில் சூழ்ந்தழகாய கச்சி தேர் மன்னு தென்னவனை உலகில் செருவில் திரள் வாட்டிய தின்சிலையோன் பார் மன்னு பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரம் அதுவே. மூணாவது பாசுரம். உரந்தரு மெல்லனை பள்ளி கொண்டான் உருகால் உன்னம் மா முருவாய் கடலில் உருகால் முன்னம் மா உருவாய் கடலில் கடலுள் பரந்தரு மாமணிவண்ணன் கிடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர் மேல் நெடுவாயில் உகச்செருவில் முனநாள் பரந்தவன் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. புரியுதுன்னு நினைக்கிறேன் எங்களுக்கு. இந்த உரந்தரு மெல்லனை மேல் பள்ளி கொண்டான். உரந்தரு அப்படின்னா இப்படி புரிஞ்சுக்கலாம், நல்ல ஸ்பர்சத்தை தடக்கூறிய மெல்லணை, அந்த பாம்பின் அணையிலே கடலுள் பெரிய உருவமாய் படுத்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத ரெண்டு லைன்ல இப்படி எழுதுறான். உரந்தரு மெல்லனை பள்ளி கொண்டான் உருகால் உன்னம் மா உருவாய் கடலுள். கடலுள் நல்ல ஸ்பரிசம், நல்ல மிருதுவான படுக்கையா பாம்பு படுக்கையிலே பெரிய உருவாய் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான் முன்னம் உருகால் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். உரந்தரு மெல்லனை பள்ளி கொண்டான் உருகால் முன்னம் மா உருவாய் கடலுள் பரந்தரு மாமணிவண்ணன் கிடம். அவன் நல்ல வரங்களை நமக்கு தருவான். அவனுடைய மாமணி மணி போன்ற நிறத்தை உடையவனுடைய இடம், மணி போன்ற நிறத்தை உடையவன் அவன், அவன் இருக்கின்ற இடம். மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி, உயர்ந்த அழகிய மாடங்களை உடைய கட்சி காஞ்சி மாநகரத்திலே இருக்கிற அப்படின்னு புரிஞ்சுக்கணும். உரந்தரு மெல்லனை பள்ளி கொண்டான் உருகால் உன்னம் உருவாய் கடலுள் வரந்தரு மணி வண்ணன் கிடம் வரந்தரு மாமணி வண்ணன் கிடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர்வேல். நிறந்தவர்னா நமக்கு வேண்டாதவர்கள், நம்முடைய எதிரிகள் புரிஞ்சுக்கணும். நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர்வேல். மண்ணையில் மண்ணைன்னு ஒரு இடம். முன்ன சொல்ல பானிப்பட்டு யுத்தத்தில் அவர் ஜெயிச்சார் அப்படின்லாம் நம்ம படிப்போம் இல்லையா சரித்திரத்தில். அதே மாதிரி மண்ணை அப்படிங்கிற ஊரில் நடந்த சண்டையிலன்னு புரிஞ்சுக்கோங்க. நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர்வேல் நெடுவாய் உகச் செருவில் முனநாள். புரிஞ்சுல? அந்த மண்ணையில் என்ற மண்ணை என்கிற இடத்தில் நடந்த அந் அந்த சமயத்தில் என்னாச்சு? புண்ணுகர்வேல் உடம்பல உட உடம்பை துளைத்து செல்லுகின்ற, புண்ணை உண்டாக்கி கொண்டு துளைத்து செல்கின்ற வேல், அந்த வேல் நெடுவாய் நெடுவாயில் உகச்செருவில் முனநாள், அது இவர்களுடைய உடம்பில் போகும்படியாக அதை நட ஏற்பாடு பண்ணினான் அந்த பல்லவராஜா. அதைத்தான் சொல்கிறேன். நிறந்தவர்னா எதிரிகளுக்கு. ஸோ நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர்வேல் நெடுவாயில் உகச்செருவில் முனநாள். செருவில் சண்டையில்னு சொல்லியிருக்கேனா, உகச்செருவில் முன் முன்னொரு நாள் நடந்தது இது. பரந்தவன், இப்படியாக தன்னுடைய வேலை செலுத்தினவன் செலுத்தினவன் அந்த பரந்தவன். பரந்தவன் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. சின்ன படிக்கலாமா? உரந்தரு மெல்லனை பள்ளி கொண்டான் உருகால் குன்னம் மாபுருவாய் கடலுள் பரந்தரு மா மணிவண்ணன் கிடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர்வேல் நெடுவாயில் புகச்செருவில் முனநாள் பரந்தவன் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. ஆச்சு.